Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம 18,000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய தரமான 5G மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேமிங்க்கு அட்டகாசமாக இருக்க மாதிரி, கேமரா தாறுமாறாக இருக்க மாதிரி, பேட்டரி நல்லா தாங்குற மாதிரி, டிஸ்பிளேவுமே சூப்பராக இருக்க மாதிரி சூப்பரான ஆல்ரவுண்டிங் 5G மொபைலை இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ண முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட். வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு 30 செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 5 வருஷம் ஆக போகுது. ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ்அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம். 500 ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் 5 முதல் 20 பேருக்கு நம்ம கிவ்அவேல தர போகிறோம். அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோட இறுதியிலோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோ தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே கைஸ், இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சாம்சங் M35 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.6 இன்ச்சஸ் AMOLED display கொடுத்துருக்காங்க. ஃபுல் HD+ ரெசல்யூஷனோட 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட கொடுத்துருக்காங்க. 1000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. பீக் பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் மற்ற மொபைல்ஸை கொடுக்குறத விட கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் சாம்சங்கோட டிஸ்பிளேன்னு வரும்போது எந்த வித குறையும் நம்மளால் பார்க்க முடியாது. இந்த டிஸ்பிளேயோட பிரைட்னஸை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. பட் ப்ராக்டிக்கல் யூசேஜ்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவாகவே இருந்தது. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. எக்ஸினோஸ் 1380 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 6 லட்சம் பக்கம் 102 ஸ்கோர்ஸ் வருது. காம்படிட்டிவ் பிராண்ட் இதை விட கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் சாம்சங் கிட்டேருந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் ஓகேன்னு தான் சாம்சங் ஃபேன்ஸ் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது ஓகேவான ஆப்ஷனாக மட்டும் இருக்குது. 13 5G pant support கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸுக்கு இங்கே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் நமக்கு அப்டேட்ஸ்ன்றது காம்ப்ரமைஸ் இல்லாமல் கிடைக்கிது. 4 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 5 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரும்னு சொல்லிட்டு சாம்சங் சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம் தான் இல்லையா? 6000 mAh battery என்ற மேசிவ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. 25 watt fast charging support இருக்கான். பட் பாக்ஸில் அவங்க சார்ஜராக தரதில்லை. சாம்சங் இதை மாற்றிக்கிட்டாங்கன்னா நம்பர் 1 பிராண்டாக வரது கூட சான்ஸ் இருக்குது. பட் அவங்க மாற்ற மாட்டாங்க, நம்பர் 1 பிராண்டாகவும் ஆக மாட்டாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல. அண்ட் கேமராஸ் தான் இங்கே ஹைலைட்டான விஷயம். 50+8+2 என்ற triple camera setup. 50 mega pixel primary கேமராவில் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபின்றது நமக்கு கிடைக்கும். 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிளும் இருக்குது. 4K video 30 FPSன்றது நம்மளால் வீடியோஸ் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா மட்டுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத வகையில் 4K video support selfie கேமராவுக்குமே கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு சூப்பரான விஷயம் தான். Front and back video shoot பண்ண முடியும் அப்படின்றதால வீடியோகிராஃபர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை மேபி கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் திங், எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் NFC இருக்குது. ஸோ டேப் அண்ட் பே மாதிரியான விஷயங்களை நம்மளால் பண்ணிக்க முடியும். Hybrid SIM slot support and stereo speakers கொடுத்துருக்காங்க. 6 GB 128 GB ரேண்ட்டை 15,000 ரூபாய்க்கு இப்போதைக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் சாம்சங் M35ஓட ப்ரைஸிங்ன்றது டிவியேட் ஆகிட்டே இருக்குது. எக்ஸாக்டான ப்ரைஸிங் என்னென்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸை பற்றி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இதனோட பாசிட்டிவ்ஸாக நான் பார்க்குறது இதனோட கேமராஸை சொல்லலாம், அண்ட் பேட்டரியை சொல்லலாம், டிஸ்பிளேவோ சொல்லலாம், அண்டு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரும்பொழுது சார்ஜரை வாங்க பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணுறதில்ல. மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவ்ஸ், மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் எதுவும் நான் பார்க்கல. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா, நீங்கள் ஒரு சாம்சங் ஃபேன்னா இந்த மொபைலை நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். அப்டேட்ஸும் நிறைய இருக்குது. ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் CMF phone 1 தான். நத்திங்கோட சப் பிராண்ட் இவங்க. இந்த மொபைல் நமக்கு 6.67 inches AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது. And in display finger print sensor இருக்குது. ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் ஓவராலாக டிஸ்பிளேவுமே நல்லாயிருக்கு. அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் 14ஓட லான்ச் பண்ணியிருக்காங்க. மீடியாடெக் டிமென்சிட்டி 7300 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது 6,40,000 பக்கம் வாங்கியிருக்கு. ஸோ கேமிங்கில் இந்த பட்ஜெட்டுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா one of the best processor அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 10 5G pant support கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அண்ட் நத்திங்கோட யூஐ பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தான க்ளீனான யூஐ மாதிரி தெரியுது. ஸோ கிளியரான யூஐயோட ஒரு மொபைல் வேணும்னா நீங்கள் நத்திங் ஃபோனை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் மக்களே. யூஐயை பாசிட்டிவாக சொல்கிற வகையில் சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. UFS 2.2 storage type and LPDDR4X RAM type கொடுத்துருக்காங்க. எல்லா மொபைலையும் கொடுக்குற மாதிரி தான். 10 5G pant support இங்கே இருக்குது மக்களே. 5000 mAh battery, 33 watt fast charging support இருக்குது. பட் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரதில்லை. அண்ட் 5 what reverse சார்ஜிங்கும் சப்போர்ட் இருக்குது. அண்ட் கேமராஸ்னு வரும்போது 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க. பேக் சைட் கேமரா யூஸ் பண்ணி 4K video 30 FPSும், selfie camera use பண்ணி 1080p video 30 FPSும் shoot பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு கேமரா தான் கொடுத்துருந்தாலும் உருப்படியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அண்ட் வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக இருக்குது. 4K video கொடுத்தது ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும். 3.5 mm audio jack கிடையாது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் மட்டும் தான் தந்திருக்காங்க. அண்ட் 6 GB 128 GB ரேண்ட்டை 16,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க லான்ச் பண்ண சொல்ல. பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் மக்களே. இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட டிசைனை சொல்லலாம். ஏன்னா நம்ம பேக் டோர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். பட் அதுவும் காசுக்கு தான் விற்கிறாங்க. பட் யூனிக்கான டிசைன் மாதிரி தெரியுது. ஸோ டிசைன் ஒரு பாசிட்டிவ், டிஸ்பிளே ஒரு பாசிட்டிவ், பர்ஃபார்மன்ஸ் ஒரு சூப்பரான விஷயம். ஸோ பர்ஃபார்மன்ஸ் பாசிட்டிவ், கேமரா கொடுக்குற கேமரா ஒன்று ஒன்று தான் கொடுத்தாலும் அதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. அண்ட் அடுத்தபடியாக நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது பாக்ஸில் சார்ஜர் தரல, 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் இல்லை. மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸை நான் எதுவும் பார்க்கல. ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க மக்களே. ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ஐக்கூவோட ஐக்கூ Z9 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ரெஃப்ரெஷ் ரேட் 120 ஹெர்ட்ஸ் இருக்குது. And 240 hertz touch sampling rate இருக்குது. 1800 nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே. கர்வ் டிஸ்பிளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம், இங்கே ஒரு ஃப்ளாட் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க.
அண்ட் ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7200 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது 7,10,000 சம்திங் ஆவரேஜாக வாங்கியிருந்தது. 7 5G pant support கொடுத்துருக்காங்க friends. And 2 year Android அப்டேட்டும் 3 இயர் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 5000 mAh battery and 44 watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு battery and fast charging above ஆவரேஜாக கொடுத்துருக்காங்க. கேமராஸ்னு வரும்போது 50+200 dual camera setup தான். 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும், பட் கொடுக்கல. அண்டு இருக்கிற ப்ரைமரி கேமரா யூஸ் பண்ணி 4K video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்லும் வகையில் இல்லை, ஒரு சூப்பரான அவுட்புட்டே கொடுத்துச்சு நம்ம சொல்ல முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது dual stereo speakers, hybrid SD slot தந்திருக்காங்க. But 3.5 mm audio jack இல்லை ஃப்ரெண்ட்ஸ். 8 GB 128 GB ரெண்டு 20,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே, இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம், பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். அண்டு ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே வைட் ஆங்கிள் கொடுக்காதது மட்டும் தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன். அப்படி மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைலை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கலாம். பட் இப்போதைக்கு யார் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக தேவைப்படுதோ, வைட் ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இது ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ரீசெண்டாக யாராவது ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா பாருங்கள். அந்த ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் என்னை விட அவங்க பெட்டராகவே சொல்லுவாங்க. ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் போக்கோ X6 Pro தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches OLED panel கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது. அண்ட் 1800 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. 1920 Hz PWM டிம்மிங்கும் இருக்கிறதால நைட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது. அண்ட் HDR 10+க்கான சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க எங்கள் போக்கோ. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 8300 Ultra அப்படின்ற ஒரு பீஸ்ட் லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1.4 மில்லியன் ஸ்கோர்ஸ்ன்றது நமக்கு எடுத்து கொடுத்துருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு one of the best performance கொண்ட ப்ராசஸர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 10 5G பேண்டுக்கும் மேலேயே கொடுத்துருக்காங்க. 3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது டாப் ப்ரியாரிட்டி நமக்கு போக்கோ X6 Pro கொடுத்துருக்காங்க. 5000 mAh battery, 67 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே சூப்பராகவே இருக்குது. கேமராஸ்னு வரும்பொழுது 64+8+2 என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தான் தந்திருக்காங்க. 64 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, இதில் OISம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேபிளான வீடியோகிராஃபி அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி நமக்கு பெட்டராக கிடைக்கும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, இது யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது இங்கே SD card support இல்லை, பட் IR blaster கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, ஆனால் 3.5 mm audio jack இல்லை. 8 GB 256 GB variant தான் பேஸ் ஆப்ஷன். 25,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. 25,000 ரூபாய் ப்ரைஸ் செக்மெண்ட்லேயும் சூப்பரான வேல்யூ ஃபார் மணியாக தான் இருந்தது. பட் இப்போ ப்ரைஸிங்கிறது ட்ராப் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரைஸிங் அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும். ஸோ இதனோட பாசிட்டிவ்ஸாக நான் பார்க்குறது ஃபர்ஸ்ட் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான். அண்ட் நெக்ஸ்ட்டு டிஸ்பிளேயுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. கேமராஸுமே குறை சொல்லும் வகையிலே இல்லை. கேமிங் மொபைலுக்கு ஏற்ற கேமராஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் பேட்டரி சார்ஜிங் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது போக்கோ மேலே ஒரு சில இஷ்யூஸ் எல்லாமே அப்பப்போ ஃபேஸ் பண்ணுவாங்க. பட் இந்த மொபைலுக்கு மேக்ஸிமம் இல்லைனாலும் அந்த ஒரு சின்ன ட்ராக் ரெக்கார்டு வச்சுருக்காங்க, அது மட்டும் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. மற்றபடி நெகட்டிவ்ஸ் பெருசாக எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. ஒரு தரமான கேமிங் மொபைல் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போக்கோ X6 Pro தாராளமாக இதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஓகே மக்களே, இந்த இடத்துல தக்க வச்சிருக்கக்கூடிய மொபைலின் பெயர் Realme P2 Pro தான். இந்த மொபைலில் நமக்கு full HD plus curved AMOLED display கொடுத்துருக்காங்க. 2000 nits peak brightness இருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. கேமரான்னு வரும்போது 50 மெகா பிக்சல் OIS கொண்ட சென்சர் கொடுத்துருக்காங்க. சோனியோட LYT600 என்ற சென்சர் ஒரு நல்ல சென்சர்னே சொல்லலாம். 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிளும் இருக்குது. 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது. சோனி சென்சர்ன்றதால 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் 4K video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். ஸோ சூப்பரான ஜாப் பண்ணியிருக்காங்க ரியல்மி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. Snapdragon 7s Gen 2 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருந்தாங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரும்னு சொல்லியிருந்தாங்க. 9 5G pant சப்போர்ட்டும் இருக்குது மக்களே. அன்டுடு ஸ்கோர்னு வரையில் 6,70,000 கிட்ட ஸ்கோர் வாங்கியிருந்தது. 5200 mAh battery, 80 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு அட்டகாசமான பேட்டரி சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டோட நமக்கு இந்த மொபைல் கிடைக்கிது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸை தவிர்த்து மற்ற எந்தவித எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் இல்லை. 8 GB 128 GB variant 22,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ எக்ஸாக்டான ப்ரைஸிங் என்னென்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் மக்களே. இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் இதனோட கேமராஸ் அண்ட் டிஸ்பிளேவை சொல்லலாம். பேட்டரி சார்ஜிங்குமே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் வரும்போது பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. ஓகே, இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா ரியல்மி பிராண்டை நம்புறீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிவ் அவே இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துடலாம். ஜூன் மந்த் 2020 நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம். 2025 வரப்போகுது. இனிமேல் நம்ம சேனலோட வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சியின் கருதி நான் ஒரு கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறேன். அதாவது என்னோட 5 மாதம் ரெவன்யூ, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 5 மாதம் ரெவன்யூவில் 50% ஆஃப் ரெவன்யூ எடுத்து அந்த ரெவன்யூவில் எல்லாமே டெக் கேஜெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நான் கிவ் அவேன்றது தர போகிறேன். அப்போயாவது ரீச் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஸோ 5 வருஷம் ஆகும் போது 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஸோ சில்வர் ப்ளே பட்டனுக்காக தான் இந்த கிவ் அவேன்றது நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது. 1 lakh subscribers achieve பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அதற்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். சப்போஸ் 1 lakh subscriber நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே பொறுத்து 5 பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம 500 ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை கிவ்அவேல தரப்போகிறோம். ஸோ 1 lakh subscribers reach பண்ணிட்டோம்னா இந்த கிவ்அவேல யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட 5th birthday அன்னைக்கு. ஸோ தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எல்லா வீடியோலையும் இந்த கிவ்அவேன்றது நடக்கும்.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.